Welcome back அவர் பணவீக்கம் சேனல். ஸோ இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லி மார்க்கெட் அப்டேட்ஸ் ப்ளஸ் வந்து ஃபினான்ஷியல் நாலேஜ் தேவைப்படுது. அதே மாதிரி மார்க்கெட்டோட டெய்லி அப்டேட்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸ் இது எல்லாத்தையுமே வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் இந்த சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து நான் சிம்பிளாக அண்ட் கிளியர்லி பர்டிகுலர்லி லேர்னிங் பர்பஸுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஃபெப்ரவரி மாதம் கான்ட்ராக்ட், அதாவது எஃப்என்டோ காலில் என்னென்ன கான்ட்ராக்ட் வாங்குறேன் அப்படின்றத வந்து நான் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இதை வந்து நான் உங்ககிட்ட வாங்குங்க அப்படின்னு சொல்கிற வீடியோ கிடையாது, ஜஸ்ட் வந்து ஒரு டிஸ்கஷன் மட்டும்தான். ஸோ நான் எதை பை பண்ணுறேன், நான் எப்படி இதை அனலைஸ் பண்ணுறேன் அப்படின்றத வந்து நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் போடுங்க. அப்போ தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் எனக்கு வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த டிஸ்க்ளைமர் வந்து படிச்சுக்கோங்க. ஸோ டிஸ்க்ளைமரில் என்ன சொல்லுது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான், நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற வீடியோ கிடையாது. அதே மாதிரி நான் வந்து சிபி ரிஜிஸ்டர் அட்வைசரும் கிடையாது. ஸோ அதனால நான் சொல்கிறத வந்து நீங்கள் பிளாங்காக கேட்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்றத தான் வந்து மார்க்கெட் டு சப்ஜெக்ட் ரிஸ்க் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி உங்களோட ஓன் ரிஸ்கில் மட்டும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், யார் சொல்லியும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக எந்தெந்த ஸ்டாக்கை வந்து நான் பிக் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத போய் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு காலாக நம்ம வந்து எந்த கால் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாரியர் எனர்ஜி அப்படின்ற ஸ்டாக்கை தான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஃபெப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு எக்ஸ்பைரி ஆகுது. அதோட புட் ஆப்ஷன் தான் நான் வந்து இப்போ வந்து எடுக்க போகிறேன். ஏன் அப்படின்னா மார்க்கெட் சர்டினிட்டி சரியில்லாததால நம்ம வந்து புட் ஆப்ஷனை வந்து இங்கே வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். Because of எனக்கு வந்து மார்க்கெட்டில் ஓரளவுக்கு வந்து தெரியும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த புட் ஆப்ஷனை வந்து எடுக்கிறேன். ஸோ வாங்க இதோட சார்ட்டில் போயிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக எந்தெந்த லெவலில் வந்து நான் வந்து இதை வந்து செட் பண்ண போகிறேன் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ அதுக்கு முன்னாடி நான் எதை வாங்குறேன் அப்படின்றத பார்த்துக்கோங்க. Warrior Energy twenty four February expiry ரெண்டாயிரத்தி நானூறுரூவா அப்படின்ற புட்டை வந்து நான் வாங்குறேன். ஸோ இதோட என்ட்ரி ப்ரைஸாக நான் எங்கே வந்து இதோட ஸ்டாக்கை வந்து என்ட்ரி ப்ரைஸாக வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது ரூபா அப்படின்ற ரேஞ்சில் தான் வந்து இதோட என்ட்ரி ப்ரைஸே வந்து நான் செட் பண்ண போகிறேன். ஸோ நாற்பது ரூபா அப்படின்றது தான் இதோட என்ட்ரி ப்ரைஸ். இங்கே ஒரு சப்போர்ட், இங்கே ஒரு சப்போர்ட்டை எடுத்து இந்த என்ட்ரியை வந்து இது வந்து ரீச் பண்ணும் அப்படின்றத வந்து நான் நம்புகிறேன். ஸோ அதே மாதிரி இதோட செகண்ட் என்ட்ரி லெவல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா ரேஞ்சில் தான் இதோட செகண்ட் என்ட்ரி லெவல் இருக்குது. ஸோ இந்த செகண்ட் என்ட்ரி லெவல் நம்மளுக்கு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரி லெவலுக்கு வரல அப்படின்னா செகண்ட் என்ட்ரி லெவலில் இது வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால தான் இந்த நாற்பது ரூபா ப்ளஸ் ஐம்பது ரூபா அப்படின்ற ரேஞ்சை வந்து நம்ம வந்து என்ட்ரி லெவலாக எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து என்ட்ரி லெவல்.
ஸோ இது வந்து நான் வந்து ஐம்பது ரூபா ரேஞ்சில் வந்து இதோட என்ட்ரி லெவலாக நான் வச்சுருக்கேன். இது வந்து ஃபஸ்ட் என்ட்ரி, இது வந்து நாற்பது ரூபா ரேஞ்சில், அதாவது மார்க்கெட்டை பொறுத்து தான் இந்த என்ட்ரி லெவல் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஸோ இது ரெண்டும் தான் என்ட்ரி லெவல். அதுக்கப்புறம் இதோட டார்கெட் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இதோட டார்கெட் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் செவன்ட்டி ருபீஸ் வந்து ஃபஸ்ட்டு டார்கெட்டே வந்து ரீச் ஆகும் அப்படின்றது தான் என்னோட ஒரு புரிதல். ஸோ இதோட ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து செவன்ட்டி ருபீஸ் தான். டிஜி வந்து ஃபஸ்ட் செவன்ட்டி ருபீஸ் வந்து ஃபஸ்ட்டு டார்கெட். அதுக்கப்புறம் செகண்ட் டார்கெட் நான் எங்கே வைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸில் தான் வந்து இதோட செகண்ட் டார்கெட் இருக்குது. ஸோ இந்த ஆஃப் ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கும் அப்படின்றது தான் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இந்த கேண்டில் பெரிய கேண்டிலோட ஆஃப் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து ஹண்ட்ரட்ல வந்து நிற்கிது. ஸோ இதை வந்து செகண்ட் டார்கெட்டாக நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். தேர்ட் டார்கெட்டாக எங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் தான் வந்து இதோட தேர்ட் டார்கெட் வைக்கிறேன். Because of மார்க்கெட்டோட சர்டினிட்டி பொறுத்து தான் இந்த தேர்ட் டார்கெட் வந்து ரீச் பண்ணும். ஸோ டார்கெட் த்ரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி. ஸோ இதுதான் இந்த ஸ்டாக்கோட ஃபிக்ஸிங் மெத்தடு. ஸோ இப்படி தான் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதோட சப்போர்ட்டு, இதோட டெக்னிக் அனலைஸ் எல்லாமே பண்ணி தான் நான் உங்கள் ஜஸ்ட் வீடியோக்காக நான் வந்து எங்கெங்கே செட் பண்ணுறேன் அப்படின்றத காட்டியிருக்கேன். பட் ஆனால் நான் பிஃபோராகவே நான் வந்து இதை அனலைஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அதை உங்ககிட்ட காட்டணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இதை பண்ணுறேன். செகண்ட் ஸ்டாக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஐ இண்டஸ்ட்ரி அப்படின்ற ஒரு ஸ்டாக்கோட இதை தான் எடுத்திருக்கோம். இதுவும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஃபெப்ரவரி எக்ஸ்பிரி ஆகுது. அதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா மூணாயிரம் புட்டு அப்படின்ற ரேஞ்சில் இருக்குது. ஸோ அதை தான் வந்து நம்ம பை பண்ண போகிறோம். ஸோ அதோட டெக்னிக்கல் வியூவில் போயிட்டு ஸோ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு டார்கெட் எங்கே செட் பண்ணலாம், அதாவது என்ட்ரி லெவல் எங்கே கொடுக்கலாம் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ பிஐ இண்டஸ்ட்ரியோட என்ட்ரி லெவல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சேம் நாற்பது ரூபால தான் இருக்குது இதோட என்ட்ரி லெவல். இது வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டு. ஸோ இந்த சப்போர்ட்டை எடுத்து போகிறதால என்ட்ரி லெவல் அப்படின்றத வந்து நம்ம நாற்பது ரூபா அப்படின்ற ரேஞ்சை வந்து ஃபஸ்ட்டு செட் பண்ணுறோம். செகண்ட் என்ட்ரி லெவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா ரேஞ்சு, இந்த ரெண்டுத்துக்குள்ளே வந்து அது வந்து வரணும். ஸோ அதுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா இதை வந்து நீங்கள் பை பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. நான் இந்த இடத்துல தான் வந்து பை பண்ணுவேன். ஸோ என்ட்ரி லெவல் அப்படின்றது வந்து ஐம்பது ரூபா அண்ட் நாற்பது ரூபால இருக்குது. ஸோ இதோட ஓவரால் அதாவது டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எழுபது ரூபா ரேஞ்சை தான் வந்து இது ஃபர்ஸ்ட் டார்கெட்டாகவே ரீச் பண்ண போகுது. ஸோ எழுபது ரூபா வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி எக்ஸ்பீரி, அதாவது நான் ஃபைவ் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ட்டில் பார்க்கும்போது இந்த இடத்துல தான் அதோட டார்கெட் வந்து அச்சீவ் ஆச்சு. ஸோ அதனால் செவன்ட்டி ருபீஸ்ன்றது வந்து ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக நான் வந்து இதில் வந்து செட் பண்ணுறேன். ஸோ செகண்ட் டார்கெட் எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் டார்கெட் டைரெக்டாக வந்து சார்ட்லேயே இல்லாமல் ஒரு இடத்துக்கு போகும். நூறுரூவா அப்படின்ற ரேஞ்சில் வந்து இதோட செகண்ட் டார்கெட் நான் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து இதோட செகண்ட் டார்கெட். டார்கெட் டூ வந்து நூறுரூவா அப்படின்ற ரேஞ்சில் வந்து நான் வந்து இதை செட் பண்ண போகிறேன். டார்கெட் டூ நூறுரூவா.
ஸோ இதுதான் வந்து இதோட செகண்ட் டார்கெட். தேர்ட் டார்கெட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டோட வாலண்ட்ரிஸ் வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து டார்கெட் த்ரீ. ஸோ இந்த டார்கெட் த்ரீ வந்து ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் வந்து போகிறதுக்கான ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் இந்த பிஐ இண்டஸ்ட்ரியோட இன்னைக்கு நிலவரம். ஸோ இந்த கால் இது புட் ஆப்ஷனையும் நான் வந்து இதை எடுக்க போகிறேன் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த யுனைடெட் ஸ்பிரிட் தான். ஸோ இந்த ஸ்டாக்ல வந்து நான் எதை பை பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோரில் எக்ஸ்பிரி ஆகிற ஆயிரத்தி முந்நூறு புட்டு அப்படின்ற ஒரு ஸ்டாக்கை தான் வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இது எல்லாமே ஒன் மந்த் பீரியட் நம்மளுக்கு டைம் இருக்கிறதால கான்ட்ராக்ட் எடுத்து வச்சு நம்ம கரெக்டாக எஸ்எல்ஏ வந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா டார்கெட் அது பாட்டுக்கு அதை அச்சீவ் பண்ணும். ஸோ இதில் வந்து நம்ம என்ட்ரி லெவல் எங்கே அப்படின்றத பார்ப்போம். என்ட்ரி லெவல் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நான் எங்கே வச்சுருக்கேன் அப்படின்னா பதினஞ்சு ரூபாலேருந்து இருபது ரூபா அப்படின்ற ரேஞ்சை தான் வந்து இதோட என்ட்ரி லெவலாகவே நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த லெவல் வந்து இதோட ஃபஸ்ட் என்ட்ரியாக இருக்கும். பதினஞ்சு ரூபா அப்படின்றது தான் இதோட என்ட்ரி ஃபஸ்ட் லெவலு. ஸோ இதை வந்து அது வந்து அச்சீவ் பண்ணிச்சு அப்படின்னா அடுத்த லெவலாக வந்து இருபது ரூபா அப்படின்ற ரேஞ்சு. ஸோ இந்த ரெண்டு லெவல் தான் வந்து இதோட ஸ்ட்ராங் லெவலாக வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த ரெண்டு லெவலையும் வந்து அது வந்து டார்கெட் ஹிட் பண்ணுதா அப்படின்றத பார்க்கணும். ஒருவேளை இங்கேருந்தே திரும்புறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கலாம். ஸோ அதனால தான் நான் ரெண்டு என்ட்ரி கொடுக்குறது. ஏன்னா மார்க்கெட்டை வந்து சஸ்டைன் பண்ணுறதை பொறுத்து தான். இப்போ வந்து செல்லிங் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து கீழே விழுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஸோ அதிகமான வாய்ப்பு வந்து மேலே போகிறதுக்கு தான் இருக்குது அப்படின்றதால நம்ம வந்து இந்த என்ட்ரி லெவலை வந்து ரெண்டு என்ட்ரி லெவலாக கொடுக்குறோம். ஸோ எந்த என்ட்ரி லெவல் அப்படின்றத வந்து நம்ம அப்போது மார்க்கெட்டை பொறுத்து தான் வந்து வாங்க முடியும். அதே மாதிரி டார்கெட் இதுக்கு ஃபஸ்ட்டு நான் எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா முப்பது ரூபா ரேஞ்சில் தான் இதோட டார்கெட் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். Because of இதோட டார்கெட் வந்து ஃபஸ்ட்டு லெவலே வந்து முப்பது ரூபா அப்படின்றது தான் டார்கெட்டு. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் செட் பண்ணிடுறேன். செகண்ட் டார்கெட்டாக நான் எங்கே கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா. ஸோ அடுத்த டார்கெட்டு இது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே, அதாவது இந்த டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்லேயே முடிஞ்சிரும். Because of அது ஏன் அப்படி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டோட அந்த வர்த்தகம் அப்படின்றது வந்து ஸ்லோவாக ஆயிடுச்சு, இல்லை வந்து ஓரளவுக்கு நிற்க மாட்டேங்குது, ரொம்ப செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது அப்படின்னா மார்க்கெட் டப் டப் டப்புன்னு கீழே விழ ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால தான் target one and two three அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ முப்பது ரூபா ஃபஸ்ட் டார்கெட், செகண்ட் டார்கெட் நாற்பது ரூபா, தேர்ட் டார்கெட் ஐம்பது ரூபா அப்படின்ற ரேஞ்சில் இருக்குது. அடுத்ததாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ஸ் தான். ஸோ Siemens வந்து சீமென்ஸோட டுவெண்ட்டி ஃபோர்த்து ஃபெப்பம் ஃபெப்ரவரி எக்ஸ்பிரி ஆகிற ரெண்டாயிரத்தி எட்நூறு புட்டு அப்படின்றத வந்து நம்ம பை பண்ணலாம்.
ஸோ நம்ம பை பண்ணலாம் மீன்ஸ் நான் பை பண்ணுறேன். ஸோ இதை தான் நான் வந்து உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ இதில் வந்து நான் என்ட்ரி லெவல் எங்கே போடுறேன் அப்படின்றத வந்து ஒன் பை ஒன்னாக இப்போ வந்து பார்ப்போம். ஸோ இதோட என்ட்ரி லெவல் எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அரவுண்டு ஹரிசாண்டல் ஒரு இது எடுத்துக்கிறேன். ஹரிசாண்டல் லைன் எடுத்துட்டு இதோட என்ட்ரி லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா அப்படின்ற ரேஞ்சை வந்து இதோட ஃபஸ்ட் என்ட்ரி லெவலாக வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இதுதான் இதோட என்ட்ரி லெவல் ஐம்பது ரூபா. ஸோ இந்த லெவலை வந்து ஃபஸ்ட் ரீச் ஆகணும். அப்படி ஆகலை அப்படின்னா ஒரு நிமிஷம், என்ட்ரி லெவல் ஐம்பது ரூபா. ஸோ இந்த லெவலை வந்து அதை ரீச் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக அறுபது ரூபா ரேஞ்சில் வந்து இது வந்து ரீச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த லெவலை வந்து இது வந்து ஆஃப் ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கும் அப்படின்றதுனால என்ட்ரி லெவல் செகண்ட் என்ட்ரி லெவலாக வந்து அறுபது ரூபா ரேஞ்சில் வந்து நான் வைக்கிறேன். ஸோ தேர்டாக இப்போ இதோட டார்கெட் கொடுக்கணும். ஸோ டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஹெவியாக இருக்குது. ஸோ நைன்ட்டி தான் இதோட ஃபஸ்ட்டு டார்கெட்டே வந்து ரீச் பண்ணுது. ஸோ டார்கெட் வந்து நைன்ட்டி ருபீஸ் வந்து ஃபஸ்ட்டு டார்கெட். செகண்ட் டார்கெட் அப்படின்றத வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஹையாக கொண்டு போக போகிறோம். ஏன் அப்படின்னா இது வந்து சரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து கீழே விழுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால இதை வந்து நம்ம வந்து first target and second target third target வந்து பெருசாக வைக்கலாம். ஸோ ஒன் டுவெண்ட்டி அப்படின்றது வந்து இதோட செகண்ட் டார்கெட்டாக இருக்குது. டார்கெட் டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி அப்படின்ற ரேஞ்சை வந்து இது வந்து பிடிக்குது. டார்கெட் த்ரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி அப்படின்ற ரேஞ்சை வந்து அச்சீவ் பண்ணுது. ஸோ இது மூணு தான் வந்து இதோட target levels. So target three வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்குது. ஸோ இதுதான் மக்களே. ஸோ இந்த நாலு ஸ்டாக்கை தான் வந்து நான் பிக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஃபெப்ரவரி மந்தோட எக்ஸ்பீரியை வந்து எப்படி இருக்குது, இதில் வந்து நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்க முடியாது. Because of நம்ம வந்து இந்த மந்த்து ஃபுல்லாக நம்ம இதை பார்க்க போகிறதால நான் ஸ்டாப் லாஸ் வைக்கலை. வச்சாலும் எனக்கு லாபம் கிடைக்காது. Because of hero zero காலில் நம்ம ஸ்டாப் லாஸ் வந்துட்டு வைக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அதனால் நான் அதை வந்து வைக்கலை. பட் ஆனால் பார்ப்போம், இந்த லெவல் எல்லாத்தையும் ரீச் பண்ணுதா, நான் சொல்கிற அனலைஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத வந்து ஒன் பை ஒன்னாக நான் ரீச் ஆகிற அன்னைக்கு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ அது வரைக்கும் என் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு பையன் வந்து நம்ம தமிழில் வந்து மார்க்கெட் அனலைஸ் பண்ணி அவன் வந்து ட்ரேட் எடுத்து இந்த மாதிரி டார்கெட் அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்கான்டா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நன்றி மக்களே.